தாவூது நபி சம்பந்தமாக ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருதுன்னா, இது வந்து எத்தனாவது சூறான்னா 38வது சூறா. 38வது சூறாவில் அத்தியாயத்தில் 17ல் இருந்து வரிசையாக ஒரு பெரிய சம்பவம் சொல்கிறான். 17ல் இருந்து 26 வரைக்கும். 38வது சூறா 17ல் இருந்து 26 வரைக்கும் தாவூது நபி சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி எல்லாம் சொல்லிட்டு வர்றான். அந்த செய்தியில் என்ன வருதுன்னு கேட்டால், தாவூது நபி வந்து தொழுதுகிட்டு இருக்கிறார். அவர் இடத்துல திடீர்னு வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, திடீர்னு நிற்கிறாங்க. நின்றவொடனே என்ன செய்கிறாங்கன்னா, அவர் திடுக்கிறாரு. ஏன்னா அந்த அதுக்குரிய ஆட்கள்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தானே யாரும் வரணும். இவர் ராஜா தாவூது நபிங்கிறவர் மன்னராக இருக்கார். மன்னருடைய இடத்துக்கு திடீர்னுலாம் உள்ள பிரவேசிக்க முடியாது. திடீர்னு வந்து நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, யாருன்னு தெரியலை. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, பயப்படாதீங்க. அந்த ரெண்டு பேரும் தாவூது நபிகிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்குக்கு தீர்ப்பு வாங்குறதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது, எனக்கும் இந்த இவருக்கும் வந்து ஒரு வழக்கு இருக்கிறது என்று சொல்கிறாங்க. என்ன வழக்குன்னு சொன்னால், ஃபஹுக்கும் பயனனா பில் ஹக்கி, எங்களுக்கு நேர்மையான தீர்ப்பு வழங்குவீராகன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாருன்னா, ஒருத்தர் சொல்கிறார், ரெண்டு பேரில் ஒரு ஆள் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னஹாத அகை, இவர் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர், வந்த அண்ணன் தம்பி. அப்போ வந்த ரெண்டு பேர் யாருன்னா அண்ணன் தம்பி. அவர் அண்ணனோ தம்பியோ அவர்கிட்ட பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்கன்னா, இன்னஹாத அகை, இவர் வந்து என்னுடைய சகோதரர், லஹு திசுவும் திசுவும் நாஜா, இவருக்கு 99 ஆடுகள் இருக்கிறது. ஒருவருக்கு 99 ஆடு வச்சிருக்கிறார். வழி நாஜத்துன் வாஹிதா, எனக்கு ஒன்று தான் இருக்குது. நாங்கள் அண்ணன் தம்பி, இவர்கிட்ட 99 ஆடு இவருக்கு இருக்கிறது, எனக்கு உள்ளது எத்தனை தான், ஒரு ஆடு தான் இருக்கிறது. அப்போ வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த ஒரு ஆடு எனக்கு உள்ளதுன்னு கேட்குறாரு. ஒன்று தான் எனக்கு இருக்கிறது, 99 ஆடை வச்சுக்கிற என்ன சகோதரர் என்ன செய்கிறான்னு கேட்டால், என்னுடைய வாத திறமையை பயன்படுத்தி, அவருடைய திறமையாக செய்வான் போல கந்தாள் அந்த வழக்கு பிரகாரம் திறமையை பயன்படுத்தி, அசனி ஃபில் ஹிதாப்னு வருது, வாதத்தில் என்னை மிகைத்து அது எனக்குரியது என்று அவர் வாதிடுகிறாரு அப்படின்னு சொல்லி வழக்க சொல்கிறார். அப்போ தாவூது நபி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவர்கிட்ட பேசுகிறாங்க. யார் 99 ஆட்டுக்காரர் இருக்கார்ல, அவர்கிட்ட பேசுகிறாங்க. ஏன்பா உனக்கு இவ்வளோ ஆடை வச்சுக்கிட்டு அவருடைய ஆட்டை நீ கேட்குறிய, அவர் அநியாயம் பண்ணுறிய, இப்படி தானே கூட்டாளிகள் கூட்டு சேர்ற எல்லோரும் இப்படி பண்ணுறீங்க, கூட்டு சேர்ற எல்லாருமே என்ன செய்றீங்க, ஒருத்தர் ஒருத்தர் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லி முடிச்சிடுறாரு. சொல்லி முடித்த உடனே அவருக்கு வந்து திடீர்னு ஒரு எண்ணம் வருது, இது வந்து நம்மளுக்கு பாடம் கற்பிக்கலான்னு அனுப்பியிருக்கிறான், இந்த வழக்கு வந்து வந்தது மலக்குகள் தான், எந்த மனிதரும் கிடையாது. அவருக்கு அப்போ விளங்கலை, ஏதோ மலக்கு கேஸ் வந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் விசாரிச்சுட்டு இருக்கிறார். விசாரிச்சுக்கிட்டு இருந்த 99 ஆடு ஒரு ஆடுலாம் கேஸ்லாம் கிடையாது. அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், திடீர்னு ஒன்று நினச்சி பார்க்குறாரு, இது வந்து அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று செஞ்சுருக்காரு, அந்த விஷயம் யாபத்துக்கு வந்துருச்சு. நம்மளுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த ஒரு இதை எல்லாம் அனுப்பியிருக்கிறான்னு விளங்கிட்டு, ஒரு லன்ன தாவூத் அன்னமா ஃபத்தன்னாஹு, நாம் அவரை சோதிக்கிறோம் என்பதை தாவூது புரிந்து கொண்டு ஃபஸ்தக்பர ரப்பஹு, ரப்பிடத்திலே வந்து பாவ மன்னிப்பு தேடினார். ஓ ஹர்ர ராக்கியன் வானாப், அப்படி ருக்குவில் விழுந்து விட்டார், சைதாவில் விழுந்து விட்டார். ஃபகஃபர்னா லஹு தாலிக்க, அவர் எந்த தப்பை நினைச்சு வருத்தப்பட்டாரோ அந்த தப்பை மன்னித்து விட்டோம். ஒரு தப்பு செஞ்சிருக்கிறார் இவர், அந்த தப்பை எல்லாம் உணர்த்துறதுக்காக வேண்டி இந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறான், அனுப்பி விட்டு இந்த சொன்ன நம்ம கேஸ் மாதிரில இது இருக்குதுன்னு அவர் விளங்கிட்டாராம். இந்த இவ்வளோ தான் இதில் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், தப்சீருங்கிற பேர்களில் எல்லா ஆலிம்களும் எழுதி வச்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், தாவூது நபிக்கு வந்து 99 மனைவி இருந்தாங்களாம். வணங்குதா? அப்போ என்ன செஞ்சாராம், அவரை உப்பரிகையில் அப்படி நடமாடிக்கிட்டு இருக்கும் பொழுது, மாடியில் நடமாடிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பெண் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டாராம் மேலேருந்து. அவள் பயங்கரமான பேரழகியாக இருக்கானாம், அழகியாக இருக்கானாம். உடனே பார்த்தோன்னே இவருக்கு வந்து அதில் ஒரு விருப்பம் வந்துருச்சான். விருப்பம் வந்து என்ன ஏதுன்னு விசாரித்த உடனே அவர் இன்னாருடைய மனைவி, கல்யாணம் பண்ண பெண்ணது, இன்னாருடைய மனைவின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த அவரை கூப்பிட்டு, யார் அந்த பெண்ணுடைய கணவரை கூப்பிட்டு, நீ போய் இந்த யுத்தத்தில் போய் நீ கலந்துக்கன்னு சொல்லி அவரை போய் சண்டைக்கு அனுப்பி விட்றாரு. அனுப்பி விட்டு என்ன செய்கிறாருன்னா, எப்படியா கொன்றுவாங்க, செத்துருவார், செத்துட்டாருன்னா அந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காரு. இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க தப்சீர் தபுரியில், இன்னும் கிதாபுகள்ல எல்லாம் எல்லா தப்சீர்களும் இந்த இப்னு கசீர் ஒரு ஆள் தான் நிறைய கட்டுக்கதையை சொல்கிறாங்கன்னு ஒன்றும் சொல்லாமல் நவண்டுறாரு. அதிகமான தப்சீர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. பைபிளில் இது இருக்கிறது, அதே மாதிரி என்ன செய்கிறாங்க தப்சீர்கள்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. அப்போ 99 என்ன செஞ்சாருன்னா, அந்த கணவனை வந்து போருக்கு அனுப்புகிறார். போருக்கு அனுப்புனா ஜெயிச்சுட்டு வீரராக வந்துடுறாரு. என்னடா இவன் சாவ மாட்டேங்கிறான்னு மறுபடியும் இந்த அந்த போருக்கு அனுப்புகிறார். அந்த போர்லையும் இப்போ என்ன செஞ்சிடறாரு, அவரை கொல்ல முடியலை, அவர் ஜெயிச்சு வந்துடுறாரு. அந்த போருக்கு அனுப்பணும், மூணாவதுல போய் போட்டு தள்ளிட்டாங்க அவரை. அதுக்கு அப்புறம் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், அந்த மனைவியை கூப்பிட்டு வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. தாவூது நபி என்ன செஞ்சார், இன்னொருத்தருடைய மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி வருது. இப்படி இந்த கதை எழுதுறாங்க. இந்த ஆயத்துக்கு இதுக்கு மேட்சாகிற மாதிரி ஜோடிக்கிறாங்க பாருங்க. 99 ஆடு, 99 பொண்டாட்டி, ஒரு ஆடு ஒரு பொண்டாட்டி. அவன் 99 வச்சுக்கிட்டு நீ இன்னொன்னையும் கேட்குறிய. இப்படி வரும்போது எல்லாம் அப்படி மேட்ச் ஆகுதுல்ல. இதில் சொல்கிற இந்த மேட்ச், இதில் வர்ற கதைக்கு தகுந்தவாறு இது என்ன செய்கிறாங்க, ஜோடித்து ஒரு கதையை உண்டாக்கி வச்சு செய்கிறாங்க. முதல் விஷயம் என்னென்னு கேட்டால், தாவூது நபி, தாவூதுங்கிறவர் யார்? இறை தூதர். முதல் விளங்கணும். அவருடைய கண்ணியத்துக்கு ஏற்றவாறு ஒரு அர்த்தம். ஏதோ ஒரு தப்பு செஞ்சது உண்மைது, தப்புல அவர் செய்யாமல் இருக்கல, மன்னிச்சுட்டு நல்லா சொல்கிறான். ஒரு தவறு செஞ்சிருக்கிறார், அந்த தவறை வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், உணர்த்துறதுக்கு இந்த அனுப்பியிருக்கிறான். அந்த தவறு வந்து அடுத்தவன் பொண்டாட்டியை வந்து கவர்ற மாதிரி தவறாக இருக்குமா?
அதை நபி நினைப்பாங்களா, நினச்சி பார்ப்பாங்களா, செய்வாங்களா? அப்படியே இருந்தால் கூட அவனை கல்யாணம் பண்ண பொண்ணுண்டா சரி விட்டுருப்பான், அப்படி செய்யாமல் விட்டுட்டு அவனை கொல்லுவதற்காக வேண்டி 3 தடவை முயற்சி பண்ணுறாரு. 3 தடவை என்ன செய்கிறது, அவர் ஆள் அனுப்பி கொலை செய்கிறதுக்கு போரில் போய் அவர், அதுவும் போரில் அனுப்பும்போதே இவரை முன்னணி வீரர்கள் அனுப்புங்க, அப்போ தான் போட்டு தருவாங்கன்னு சொல்லி வேறு அனுப்புகிறார். முன்னணி வீரர்களை போய் அனுப்புங்க, இப்படி எல்லாம் பிளான் பண்ணி அவரை வந்து அவரே கொன்ற மாதிரி தானே இதுக்கு அர்த்தம். இது கொல்றதுக்கு தானே செஞ்சிருக்க, எவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறார். அப்போ ஒரு இறை தூதர்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கா இல்லையா? இறை தூதர்களுடைய கண்ணியத்துக்கு மாற்றமாக இப்படி தப்சீர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை பயான்களையும் சில ஆலிம்கள் பேசியிருக்கிறார்கள். சில ஆலிம்கள் வந்து நெஞ்சாங்க பயான்கள்லையும் இதை பேசுகிறாங்க. அவங்களுக்கு இதை சொல்லி யாரை பற்றி பேசுகிறோம்? ஒரு இறை தூதர், அல்லாஹ்வுடைய நேசரை பற்றி பேசுகிறோம். அல்லாஹ் அவரை அங்கீகரிச்சிருக்கிறான். அவருடைய தப்பு இந்த ஒரு தப்பாக இருந்தால் அல்லாஹ் மன்னிப்பு, அவ்வளோ லேசான விஷயமா இது? இந்த மாதிரி ஒரு தப்பாக இருந்துச்சின்னு சொன்னால் அல்லாஹ் வந்து ஒரு புருஷனை போய் கொண்டுட்டு அவனுக்கு அபகரிச்சுக்கிறதுங்கிறது சின்ன ஒரு விஷயமா? அது சர்வசாதாரணமாக போகிற விஷயம் கிடையாது. அப்போ என்னென்னு கேட்டால் இவர் வந்து 99க்கு 99 தான் இருக்குன்ற அவசியம் கிடையாது. ஒன்றுண்டா ஒன்றுன்னு இருக்க அவசியம் கிடையாது. நம்ம என்ன அதுலேருந்து விளங்குற என்னன்னு கேட்டால், அதிகம் வைத்திருப்பவர் கொஞ்சம் உள்ளதை எடுத்துக்கிட்டாருங்கிற ஒரு விஷயந்தான் அதில் இருக்க, அப்படி எடுத்துக்கொள்ள முடியும். 99 வந்ததுனால 99 மனைவி, ஒன்றுன்னு வந்ததுனால ஒரு மனைவின்னு அப்படி சொல்ல தேவையில்லை. அவர் 99 ஆடுங்கிறார்ல, அப்போ இதில் என்ன தாவூது நபி இருந்தாருன்னா நிறைய வைத்திருக்கிற ஒரு ஆள் கம்மியாக உள்ள ஆள்கிட்ட இதை எடுத்துக்கிட்டார். இதுதான் விஷயம். இது பொண்டாட்டி பெண்கள் விஷயமாக எடுத்தீங்கன்னா அது அருவருக்கத்தக்கதாகவும் நபிமாருடைய கண்ணியத்துக்கு ஏற்றதாகவும் இருக்கவில்லை. அப்போ என்ன மாதிரி இருக்கலான்னு கேட்டால், அவர் ராஜாவாக இருக்கிறதுனால அரசுடைய தேவைக்காக வேண்டி என்ன செய்வார், பக்கத்தில் இடத்தையெல்லாம் சேர்த்து வாங்கி எடுத்து சாலை போடணும், அரண்மனை விஸ்தீர்ணம் பண்ணணுங்கிறதுக்காக எடுப்பாங்க. அரசு தேவைக்காக வேண்டி, அரண்மனை தேவைக்காக வேண்டி எடுப்பாங்க. மும்பிட்டு பெரிய இடம் வச்சுக்கிட்டு அவன் இடத்தையும் எடுத்துக்கிட்டேன்னு ஒரு தப்பு, இதை இந்த தப்புன்னு சொல்ல, இந்த மாதிரி அதிகமாக வைத்து கொண்டு குறைவாக உள்ளவர்களுடைய ஒன்றை இவர் அரசு பதவியை பயன்படுத்தி எடுத்துக்கொண்டார். அது எடுத்துக்கொண்டாருங்களோட அபகரிக்க எடுத்திருப்பாரா? அபகரிக்க எடுக்க மாட்டாங்க. நபிமார்கள் வந்து அடுத்த ஒரு சொத்து அபகரிக்க எடுக்க மாட்டாங்க. அரசு பணிக்குன்னா எடுக்கலாம்ல, அரசாங்கத்தில் சாலை போடுவது, ரோடு போடுவதற்காக வேண்டி எடுக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு அரசு பணிக்காக வேண்டி இவர் அதிகமாக வைத்திருந்தும் கூட, அவரிடத்தில் அதெல்லாம் செய்ய முடிஞ்சிருந்தும் கூட, ஒரு ஒன்றுமில்லாத ஒருத்தனுடைய இடத்தை நெஞ்சிட்டாரு, அவர் தன் பக்கம் அதை சேர்த்து கொண்டார், அரசாங்கத்துக்காக சேர்த்து கொண்டாருங்கிற மாதிரி இதுதான் இல்லை. இந்த மாதிரி ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருக்கிறார். அப்போ இந்த ஆட்டு கேஸ் வந்தோன்னு அவர் வழங்குது, ஆஹா நமக்கு சொன்ன மாதிரில இருக்குது, நம்ம தானே நிறைய வச்சுக்கிட்டு கொஞ்சம் உள்ளதை எடுத்துக்கிட்டோம், அதையெல்லாம் எல்லாம் உணர்த்துறான் அப்படின்னு அந்த ஆடு வழக்கு வந்தவுடனே அவருக்கு படுது. நம்மளை தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், இது வந்து கார்னர் பண்ணி ஒரு எச்சரிக்கை பண்ணுறான்னு விளங்கி கொண்டு அவர் மன்னிப்புக்கு இறைவான தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னித்துன்றார், அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னு வருது. அப்போ இது இந்த செய்தி வந்து யாரை பற்றி பேசுனது இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த வசனத்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த பைபிளுக்கு போயிடுறான். இது பைபிளில் தான் உள்ளது. அந்த அவருடைய பேர் வரைக்கும் ஊரியா, உரியாவுடைய மனைவியை தான் நெஞ்சார் தாவூது நபி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டார் அப்படின்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அதுபோக அந்த உரியாவுக்கு பிறந்தவர் தான் சுலைமான் நபின்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அதில் இந்த இன்னொருத்த பொண்டாட்டிக்கு கடத்திட்டு வந்தார் இல்லையா, அந்த மனைவிக்கு பிறந்தவர் தான் யார், சுலைமான் நபி அப்படின்லாம் பைபிள் மூலம் எழுதி வச்சுக்கிறாங்க. அதை எடுத்துக்கொண்டு வச்சு என்ன செய்கிறாங்கன்றால் அந்த கதையும் பார்த்துக்கிட்டு ஜாயிண்ட் பண்ணி பைபிளுடைய கதையை கொண்டு வந்து அரபியில் எழுதி தப்சீருங்கிற பேரில் எழுதி விட்டு தாவூது நபியை கவலைப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ தாவூது நபி வந்து தாவூது நபின்னு இல்லை, எந்த ஒரு நபியும் சரி இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு நபியுமே பிறருடைய மனைவியை தனதாக்குவதற்காக வேண்டி இந்த மாதிரியான புருஷனை கொல்லுவதற்கு அவனை காலி பண்ணுறதுக்கான ஒரு வேலையெல்லாம் எந்த நபியுமே என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதே நேரத்தில் அவர் ஒரு தப்பு செஞ்சிருக்கிறார். ஒரு தப்பு செய்யாமல் இருந்தால் அதை சொல்ல மாட்டான். அதை உணர்த்துறதுக்கு தான் இந்த அந்த ஆட்டு வழக்க வருது. 99 ஆடு வழக்கு எதுக்கிறது, அதுக்காகத்தான் வருது. அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இவர் ஏதோ அதிகமாக வைத்துக்கொண்டு கம்மியாக உள்ளவருடைய ஒன்றை எடுத்துக்கொண்டார். அது சொந்தத்துக்கு எடுத்துக்கொண்டு அபகரித்தல்ங்கிறது அது பெரிய குற்றமாயிரும். நபிமார்கள் அபகரித்தாருன்னு சொல்ல முடியாது. பொதுப்பணின்னு சொன்னால் அபகரித்தல் வராது. பொது காரியத்துக்கு எடுத்தால் என்ன செய்யாது, அபகரித்தல் வராது. அதுவும் அல்லாவுக்கு பிடிக்கல. பொது காரியத்துக்கு என்ன செய்யக்கூடாது, நீ எடுக்கக்கூடாது என்று அதை எச்சரிக்கை பண்ணுவதற்காக வேண்டி அந்த மலக்கை அனுப்புனான்னு புரிந்து கொள், ரெண்டு மலக்கை அனுப்பி பாடங்கத்தான்னு புரிஞ்சுக்கிறாம நபிமார்களை கேவலப்படுத்தக்கூடிய வகையில் என்ன செய்கிறாங்க, தப்சீர்னு எழுதி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம். மீதி உள்ள விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.